ரெண்டு விஷயத்தை பயன்படுத்தாம இந்த உலகத்தை ஜெயிக்க முடியாது. ஒமின் குல்லி ஷையின் ஹலக்ன ஜௌஜைன், எல்லா விஷயங்களையும் நாம் ஜோடி ஜோடியாக படைத்திருக்கின்றோம். இது வான்மறை தர்ற செய்தி. விஞ்ஞானமே வளராத காலத்திலும் கூட ஒற்றை பிரிவோடு செயல்படுகின்ற தன்மை கிடையாது. விஞ்ஞானம் அதிவேகமாக வளருகின்ற இன்னைக்கு கூட பிளஸ் மைனஸ் இரண்டும் இணைந்தால்தான் செயல்பாடு நடைபெறும். ஓகே, ரெண்டு விஷயம் வாழ்க்கையில மிக அவசியமான ஒன்று. ஒன்று அது நம்மை கொல்லும், இன்னொன்று உலகையே வெல்லும். நம்மை கொல்லும் ஆயுதம் கோபம். தேவையில்லாத வீணான கௌரவமான அகம்பாவத்தால் திமிரால் வருகின்ற கோபம். இந்த கோபம் எந்த சூழ்நிலையில் பார்த்தாலும் நம்மை கொன்றே தீரும். இன்னொன்று உலகத்தையே வெல்லும், அது மௌனம். நின்று நிதானமாக வென்று அடித்து விளையாடுவதற்கான ஒரு ஆயுதம் மௌனம். கோபத்தை தவிர்ப்போம், மௌனத்தை கடைபிடிப்போம். இன்ஷா அல்லாஹ் வெற்றி நமதவே.